வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தமது பிரச்சார பணிகளின் போது வாக்காளர்களுக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையை நிர்ணயித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு வாக்காளருக்காக வேட்பாளர் ஒருவர் 109 ரூபாயை செலவிட முடியும் என அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கிடையே இடம்பெற்ற நிலையில் குறித்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி வேட்பாளரின் மொத்த செலவினமாக 186,82,98,500 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அநீதி இழைத்தவர்கள், கொடூரமாக செயல்பட்டவர்கள் மற்றும் ஜனசங்களை எரித்தவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுடன் கைகோர்த்துள்ளதன் காரணமாகவே தங்களது ஆதரவை அவர் இழந்தார் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மன்னார் முசலியில் இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கத்தின் கீழ் சட்டத்தை உரிய வகையில் நடைமுறைப்படுத்தி போதைப் பொருட்களை முற்றாக ஒழிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஐக்கிய மக்கள் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் சையத் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மீரிகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருள் பாடசாலை கட்டமைப்பை ஆதிக்கத்துக்கு உட்படுத்தியுள்ளது. அரசாங்கத்திற்கு புள்ளிகளை பெற்றுக் கொடுக்கின்ற கண்காட்சிகளுக்குரிய வேலை திட்டங்களையே அரசாங்கம் செயல்படுத்துகிறது. நாட்டின் முக்கியஸ்தர்களுடன் போதைப் பொருள் விநியோகத்தர்கள் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். போதைப் பொருட்களை இல்லாது ஒழிப்பதாக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் தமது அரசாங்கத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சையத் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு 27 அங்குல நீளமானது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்பொழுது வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் அரசு அச்சகத்தின் பாதுகாப்புடன் இடம்பெற்று வருவதாகவும் அரச அலுவலர்களுக்கு அஞ்சல் வாக்குச்சீட்டுகளின் விநியோகம் எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அதே நேரம் வாக்காளர் அட்டைகளின் அச்சிடல் பணிகள் இடம்பெற்று வருவதுடனும் அடுத்த மாதம் முதல் வாரத்திலிருந்து வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் இதன்போது தெரிவித்தார். தற்போது தேர்தல் வன்முறைகள் குறைந்த மட்டத்திலேயே இடம்பெறுகின்றன என குறிப்பிட்ட அவர் இந்த சூழ்நிலையை தொடர்ந்தும் பேண உதவுமாறு அனைத்து வேட்பாளர்களிடமும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
குற்றவாளிகளை பிடிப்பதற்கு நாட்டில் தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பு போதாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் சமூக வலைதளங்களில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மேலதிகமாக இருக்கின்ற அரச பணியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கூறினார். நாட்டில் அரசு துறையில் தேவைக்கு அதிகமான ஊழியர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை தொழிலிலிருந்து அகற்றினால் அவர்களுக்கு வருமானம் பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். பங்களாதேஷில் நடந்ததைப் போல போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். அப்படியொரு நிலைமை ஏற்படக்கூடாது. அவர்களையும் உள்வாங்கிக் கொண்டு நாம் பயணிக்க வேண்டும். அதற்கான வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். சர்வதேச முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்வதற்கான வேலை திட்டத்தை தமது அரசாங்கம் உரிய முறையில் உருவாக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எமது நாட்டில் ஊழல் மோசடி முதலில் ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு அமையவே சர்வதேச முதலீட்டாளர்களின் கவனம் எம்மீது திரும்பும். இதன் மூலம் வேறு நாடுகளுக்கு செல்லும் முதலீட்டாளர்களை இலங்கையின் பக்கம் திருப்ப முடியும். சாதாரண பொருளாதார சூழலை மையப்படுத்தி நேரடி வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கின்ற பொருளாதார சூழலை நாம் உருவாக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு 7 லட்சத்திற்கும் அதிகமான அரசு சேவையாளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. மாவட்ட செயலகங்கள், தேர்தல்கள் அலுவலகங்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி அஞ்சல் மூலம் வாக்களிப்பை செலுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த 3 தினங்களில் அஞ்சல் மூலம் வாக்களிக்க தவறியவர்களுக்காக செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதிகளில் வாக்களிப்புக்கான மேலதிக தினங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மிக மோசமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா ஈடுபட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆலோசகர்களாக செயல்படும் ரூவன் விஜயவர்தன மற்றும் சாகல ரத்நாயக்கா ஆகியோருக்கு அரசாங்கத்திலிருந்து வாகனம் மற்றும் சம்பளம் வழங்கப்படுகின்றன. நவீன் திசநாயக்கா ஆளுநராக செயல்படுகின்றார். அவருக்கு சம்பளம், வாகனம் மற்றும் பாதுகாப்பு என்பன அரசாங்கத்திடமிருந்து வழங்கப்படுகின்றன. அதே நேரம் ஆசு மாரசிங்க, அகில விராஜ் காரியவசம், மனுச நாணயக்கார, ஹரேன் பெர்னாண்டோ ஆகியோர் ஆலோசகர்களாகவும் செயல்படுகின்றன. குறித்த அனைவரும் அரச சொத்துக்களை பயன்படுத்துகின்றன. இதன் மூலம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அரச வளங்களை பயன்படுத்துகின்றமை நன்கு புலப்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 35 முறைப்பாடுகள் நேற்றைய தினம் கிடைக்கப்பெற்றதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த ஜூலை 31ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 666 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடுகளில் தேர்தல் சட்ட மீறல் தொடர்பான 642 முறைப்பாடுகளும் தேர்தலுடன் தொடர்புடைய வேறு வகையான 23 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வருடத்தின் முதல் அரையாண்டில் 119.20 பில்லியன் ரூபாய் இலாபத்தை ஈட்டியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த வருடத்தின் போது இதே காலப்பகுதியில் பெற்ற 20.65 பில்லியன் ரூபாவுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் ஜூன் மாதம் வரையான காலப்பகுதியில் 34.53 பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது 67.2% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மின்சார சபையின் நிதி அறிக்கை தெரிவிக்கின்றன. 6 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதன்படி நுவரேலியா, காலி மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கும் மண்சரிவு அபாயம் தொடர்பான முதலாவது நிலை மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கேகாலை, இரத்தினபுரி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கும் மண்சரிவு அபாயம் தொடர்பான இரண்டாவது நிலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தீவிரமாக பரவி வரும் குரங்கு காய்ச்சலினால் சில நாடுகளில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் மாத்திரம் கொங்கோ நாட்டில் 16,700 குரங்கு காய்ச்சல் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடனும் 570க்கும் அதிகமானோர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் குரங்கு காய்ச்சல் நோய் தொற்றை தேசிய அச்சுறுத்தலாக கொங்கோ அரசு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து அதிகரித்து வந்த நோய் சம்பவங்களை கையாள்வதற்காக 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நிர்வகிப்பு அமைப்பு ஒன்றை அந்த நாடு அமைத்தது. ஆப்பிரிக்கா நாடுகளில் குரங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு இதுவரையில் 18,733 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிரிக்கா சுகாதார ஒன்றிய ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கொங்கோ உள்ளிட்ட சில ஆப்பிரிக்கா நாடுகளில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுவீடனில் குரங்கு காய்ச்சல் தொற்றுடன் நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து உலக சுகாதார ஸ்தாபனம் குரங்கு காய்ச்சல் தொற்றுக்கான எச்சரிக்கை நிலைமையை உயர்த்தியுள்ளது. ஆப்பிரிக்காவுக்கு அப்பால் குரங்கு காய்ச்சல் தொற்று ஏற்பட்டிருக்கும் முதல் நாடு சுவீடன் என்றும் ஐரோப்பிய நோய் தடுப்பு கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சுவீடனும் தொடர்ந்து அவசர நிலை அறிவிப்பதற்கு அந்த நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் இன்னமும் உறுதி செய்யப்படவில்லை என அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குரங்கு காய்ச்சலுடன் பாகிஸ்தானிலும் நபரொருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீனா அடுத்த 6 மாதங்களுக்கு நாட்டுக்குள் நுழையும் பயணிகள் குறித்து அவதானம் செலுத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு தடுப்பூசிகளை வழங்குவதற்கு $500 மில்லியன் வரை ஒதுக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. காசா மீது இஸ்ரேல் இராணுவம் நடத்தி வரும் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலுக்குள் தற்கொலைப்படை தாக்குதல்களை நடத்தப் போவதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை யூத தேவாலயம் அருகே வெடிகுண்டு ஒன்று வெடித்து சிதறியது. மக்கள் அதிகம் கூடும் தேவாலயம் நோக்கி தற்கொலைப்படை பயங்கரவாதி ஒருவன் சென்று கொண்டிருந்த போது அவன் கையில் இருந்த வெடிகுண்டு முன்கூட்டியே வெடித்ததாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்பதாக ஹமாஸும் இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பும் கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளன. இந்தியாவில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் குரங்கு அம்மை பரவாமல் தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க டில்லியில் 3 மருத்துவமனைகள் முக்கிய நோய் தடுப்பு மையங்களாக உருவாக்கப்பட்டுள்ளன. அனைத்து மாநில அரசுகளும் மாவட்ட வாரியமாக இத்தகைய சிறப்பு சிகிச்சைக்கான மருத்துவமனைகளை அடையாளம் காண முடியும் எனவும் சுகாதார அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட அண்டை நாடுகளிலிருந்து வரும் பயணிகளை கண்காணிக்கும்படியும் சுகாதார அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. நாட்டிலுள்ள அனைத்து மருத்துவமனைகளுக்கும் விமான நிலையத்திற்கு இணையான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என பிரதமர் மோடிக்கு IMA எனப்படும் இந்திய மருத்துவ சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு தழுவிய அளவில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பிரதமர் மோடிக்கு IMA எழுதியுள்ள கடிதத்தில் பெண் மருத்துவர் வழக்கில் அதிக கவனத்துடன் விசாரணை நடத்தி அவரது குடும்பத்திற்கு கண்ணியமிக்க இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளை பாதுகாப்பு மண்டலங்களாக அறிவித்து CCTV கேமராக்கள், பாதுகாப்பு அதிகாரிகள் நியமனம் என பல்வேறு நடைமுறைகளை பின்பற்ற யோசனை தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்களுக்கு பணி நேரம், போதுமான ஓய்வு, பாதுகாப்பான ஓய்வறை உள்ளிட்டவற்றிற்கு உத்தரவாதம் அளிக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.